இன்று நடந்த நகரமன்ற கூட்டத்தில் திமுகவை சேர்ந்த பெண் நகரமன்ற உறுப்பினர்களின் வார்டுகளில் கழிப்பிட வசதி, நடைபாதை, குடிநீர் வசதி உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை எனவும், இதனால் தங்கள் வார்டுகளுக்கு இதுவரை எவ்வித பணிகளையும் மேற்கொள்ள முடியவில்லை எனவும், தொடர்ந்து பெண் நகரமன்ற உறுப்பினர்களை புறக்கணிப்பதாக கூறி இன்று நடைபெற்ற கூட்டத்திலிருந்து திமுகவை சேர்ந்த 9 நகரமன்ற பெண் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். தொடர்ந்து 17வது வார்டு உறுப்பினர் தனது வார்டில் குடிநீர் சேர் கலந்து துர்நாற்றத்துடன் கலந்து வருவதாகவும், இதனால் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் கூறி நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரி சேர் கலந்த தண்ணீர் பாட்டிலுடன் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நாங்கள் உதகை நகராட்சியில் இருக்கிற பெண் கவுன்சிலர்கள். நாங்கள் வந்துட்டு 2.5 வருஷமாக எங்கள் வார்டில் வந்து அத்தியாவசிய வேலைகளே எதுவுமே நடக்கலை. நாங்களும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். என்ன காரணத்துக்காக நாங்கள் லேடிஸ் கவுன்சிலர்ஸ் இவ்வளோ பேர் புறக்கணிக்கப்படுறோம்னு எங்களுக்கு தெரியல. மற்ற கவுன்சிலர்ஸ்க்குலாம் டக்கு டக்குன்னு டெண்டர் வச்சு கொடுக்குறாங்க, வார்டுக்குள்ளே எல்லா வேலையும் நடக்குது. நாங்கள் எவ்வளோ சிரமப்பட்டாலும் எவ்வளோ பண்ணினாலும் எங்களுக்கு வேலை நடக்க மாட்டேங்குது. மீட்டிங் எதுக்கு முதல் நாள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் டெண்டர் வைக்கணும், என்னென்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. நைட் 9 மணி ஆனாலும் கேட்குறாங்க. ஆனால் இந்த மாதம் முந்தின மாதம் நைட்டு கேட்டது இந்த மாதம் வரைக்கும் எங்களுக்கு இன்னும் டெண்டர் வரல.
ஒரு சீனியர் கவுன்சிலர், 96லேருந்து கவுன்சிலராக இருக்கிறேன். எங்கள் வார்டு வந்து வரைமுறைப்படுத்த சொல்லி பல டைம் போராடிட்டேன். இதனால மன உளைச்சல் ஆகி நான் விபத்தில் கூட உள்ள ஆகிட்டேன். அதனால எனக்கு வந்து நான் சிஎம் சார்ல பெட்டிஷன் போட்டுக்கிறேன், கமிஷனர்கிட்ட கொடுத்துக்கிறேன், எல்லாத்துக்கும் பெட்டிஷன் போடுறேன். என்னை இதுவரையிலும் யாருமே வந்து எதுவுமே நம்ம வார்டு வரைமுறைப்படுத்தி தரோம் இது ஒரு ஆறுதல் கூட கூப்பிட்டு சொல்லுங்க. ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. நான் 2.5 வருஷமாக போராடி போராடி இதனால எனக்கு இந்த மாதம் பிரிச்சு தரலன்னா நான் வந்து ரிசைன் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
மேரி ஃப்ளோரினா மார்ட்டின், 23வது வார்டு, சென்ட் மேரிஸ் 1. பக்கத்து வார்டில் வேலை நடக்கும்போது மக்கள் வந்து எங்கிட்ட வந்து கேட்குறாங்க, பக்கத்து வார்டில் வேலை நடக்குது, ஏன் இங்கே வந்து நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. வேலையே ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. எங்களுக்கு வார்டுக்குள்ளே வேலை நடக்க மாட்டேங்குது. ஒரு அத்தியாவசியமான எங்கள் வார்டில் இந்த பெட்டாம்ஸ் ரோடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ மோசமான ட்ரைனேஜ் இங்கே இருக்குது. வண்டிங்க இறங்குற அளவுக்கு குழியாக இருக்குது. டெண்டர் என்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதுதான் சொன்னோம். பெட்டாம்ஸ் ரோட்டில் வந்து அதை எங்களுக்கு வச்சு கொடுங்கன்னா இந்த மாதம் மீட்டிங்கும் வந்துருச்சு, இது வரைக்கும் எங்களுக்கு டெண்டர் வைக்க கிடையாது. அப்போ நாங்கள் மக்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இவங்க சொல்கிறத வச்சு தாங்க நாங்களும் மக்கள்கிட்ட பேசுகிறோம். இது ஆயிரும், இந்த வேலை ஆயிரும், நாங்கள் இப்போ பண்ணி கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டு சொல்கிறோம் நாங்கள். ஆனால் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு டெண்டர் வைக்க கிடையாது. அப்போ நாங்கள் மக்களுக்கு போய் என்ன பதில் சொல்கிறோம்? அவங்களால வந்து நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு உண்டான பதிலை வந்து நாங்கள் தான் சொல்லி ஆகணும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.